தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
police அதிகாரிகள் பெண் போலீசார் பற்றி அவதூறாக பேசியதாக யூடியூபர் Savukku சங்கரை கோவை சைபர் கிரைம் போலீசார் கடந்த 4ஆம் தேதி கைது செய்தனர். தேனியில் வைத்து கைது செய்யப்பட்ட அவர் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். கைது செய்தபோது police வாகனம் விபத்தில் சிக்கியதில் Savukku சங்கருக்கு வலது கையில் காயம் ஏற்பட்டது. இதற்காக அவருக்கு கையில் கட்டு போடப்பட்டு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. shankar மீது அடுத்தடுத்து புகார்கள் குவிந்த நிலையில் தொடர்ச்சியாக வழக்குகள் பதிவாகின. குண்டர் சட்டமும் பாய்ந்தது. முசிறி டிஎஸ்பி யாஸ்மின் அளித்த புகாரின் அடிப்படையில் திருச்சியிலும் Savukku shankar மற்றும் Redpix YouTube channel owner Felix Gerald ஆகியோர் மீது வழக்கு பதிவானது. இந்த வழக்கில் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் Trichy மகளிர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இதே வழக்கில் Savukku சங்கரை ஆஜர்படுத்த கோவை சிறையிலிருந்து வேனில் Trichy அழைத்து வரப்பட்டார். அப்போது முழுக்க முழுக்க பெண் போலீசாரே பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். court வளாகத்திலும் 100 பெண் போலீசார், 20 ஆயுதப்படை பெண் போலீசாரே பாதுகாப்பு பணியில் இருந்தனர். மதியம் 1 மணி அளவில் Savukku shankar Trichy மகளிர் court நீதிபதி ஜெயபிரதா முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது கோவையிலிருந்து அழைத்து வரப்பட்ட போது பாதுகாப்புக்கு வந்த பெண் போலீசார் தன்னை கடுமையாக தாக்கியதாக Savukku shankar குற்றம் சாட்டினார். எனது இடது கையை முறுக்கினர். மன்னிப்பு கேட்க வைத்து அதை செல்போனில் வீடியோ எடுத்து வேறு யாருக்கோ வாட்ஸ்அப்பில் அனுப்பியதாகவும் கூறினார். ஆனால் பெண் போலீசாரின் விரல் கூட Savukku shankar மீது படவில்லை என police தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. Savukku சங்கரின் வாக்குமூலத்தை பதிவு செய்த நீதிபதி அவருக்கு வேறு ஏதேனும் காயம் இருக்கிறதா என மருத்துவ பரிசோதனை செய்ய உத்தரவிட்டார்.